الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த சடங்கு சம்பிரதாயங்கள், அனாச்சாரங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அறியப்பட்ட கடமை ஜகாத் ஆகும். அல்லாஹு தாலா இந்த அறியப்பட்ட இந்த கடமையை பற்றி நல்லோர்கள் இந்த கடமையை எவ்வாறு நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய பண்பு எப்படி இருக்கும் என்பதை சூரா மஆரிஜில் கூறுகிறான். வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம். அந்த நல்லடியார்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தில் அறியப்பட்ட ஒரு ஒதுக்கப்பட்ட குறிப்பிடப்பட்ட ஒரு பங்கு இருக்கும், ஒரு கடமை இருக்கும். லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், கேட்டு வரக்கூடிய ஏழைகளுக்கும் கேட்காமல் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் ஒரு பங்கை கொடுக்கக்கூடியவர்களாக ஒதுக்கக்கூடியவர்களாக நல்லோர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நீதத்தின் மார்க்கமாக இருக்கிறது, கருணையின் மார்க்கமாக இருக்கிறது. மக்களினுடைய சமூக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கம் ஒவ்வொருவருக்கான ஒவ்வொரு நபருக்கான கடமையை உரிமையை மறக்காமல் கொடுக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் மக்களின் நலவுகள் எதையும் விட்டு வைக்கவில்லை. அந்த நலவுகளை கடமையாக்கி போதிக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. இம்மை மறுமையின் நலவுகளை போதிக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா திருமறையில் கூறுகிறான், உமது இறைவனின் வார்த்தை உண்மையாலும் நீதத்தாலும் அது பரிபூர்ணமாகிவிட்டது. அல்லாஹுடைய வார்த்தைகளை மாற்றம் செய்ய முடியாது, அதை மாற்றம் செய்யக்கூடியவர் யாரும் கிடையாது. அல்லாஹ் அவன் நன்கு கேட்கக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மார்க்கம் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய சட்டங்களில் மிக மகத்தான ஒரு சட்டம், அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய வணக்கங்களில் மிக உன்னதமான ஒரு வணக்கம்தான் ஜகாத் கொடுக்கக்கூடிய வணக்கமாகும், ஜகாத்தை நிறைவேற்றக்கூடிய வணக்கமாகும். இந்த வணக்கம் செல்வந்தர்கள் மீது கடமையாகும். செல்வந்தர்கள் இருந்து ஜகாத்தை எடுக்கப்பட்டு ஏழைகளுக்கு ஜகாத் கொடுக்கப்படும், தேவையுள்ளவர்களுக்கு ஜகாத் கொடுக்கப்படும். ஜகாத் இருக்கிறதே இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களில் மிக முக்கியமான தூணாக இருக்கிறது. இந்த ஜகாத்தை இஸ்லாம் மிக மகத்தான ஒரு வணக்கமாக, மிக மகத்தான ஒரு செயலாக ஆக்கியிருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே உடன்படிக்கை செய்யும் போது ஜகாத்தை கொடுக்குமாறு உடன்படிக்கை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உடன்படிக்கை செய்தேன், தொழுகையை நிலைநா நிலைநிறுத்துமாறும் ஜகாத்தை கொடுக்குமாறும் ஒவ்வொரு முஸ்லிமிற்கும் நலனை நாடுமாறும் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உடன்படிக்கை செய்தேன் என்பதாக ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத்தினுடைய முக்கியத்துவ முக்கியத்துவத்தின் காரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தின் பக்கமும் தொழுகையின் பக்கமும் மக்களை அழைப்பு கொடுத்த பிறகு ஜக்காத்தை கொடுக்குமாறு அழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்பி வைத்த போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக அழைப்பாளராக அனுப்பி வைக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறினார்கள், முஆதே, நீங்கள் வேதம் கொடுக்கப்பட்ட மக்களிடத்திலே செல்ல இருக்கிறீர்கள். எனவே முதல் நிலையாக அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தின் பக்கமாக அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்ற ஓரிரை கொள்கையின் பக்கமாக அழைப்பு கொடுப்பீராக. அதை அவர்கள் அறிந்துவிட்டால் பிறகு அவர்களுக்கு அவர்கள் மீது கால இரவும் பகலுமாக கடமையாக்கப்பட்டுள்ள ஐந்து நேர தொழுகைகளை அந்த மக்களுக்கு அறிவிப்பு செய்வீராக. அவர்கள் தொழக்கூடியவர்களாக ஆகிவிட்டால் பிறகு அவர் அவர்களுக்கு ஜக்காத்து கடமையாக்கப்பட்டுள்ளது, அவர்களுடைய பொருளாதாரங்களில் ஜக்காத்து கொடுப்பது அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் அவர்களுக்கு அறிவிப்பீராக. ஏழைகளிடம் செல்வந்தர்களிடமிருந்து ஜக்காத்தான அந்த கடமை எடுக்கப்பட்டு ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் என்பதை அந்த மக்களுக்கு அறிவிப்பீராக. அந்த மக்கள் அதை ஒப்புக்கொண்டால் அவர்களிடமிருந்து ஜக்காத்தை எடுத்து ஏழைகளுக்கு கொடுப்பீராக. அவர்களுடைய பொருள்களிலிருந்து எடுக்கும் போது உயர்தரமான பொருட்களை விட்டுவிடுவீராக என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறி அனுப்பி வைத்தார்கள் யமன் தேசத்திற்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய இந்த வணக்கத்தை சகோதரத்துவத்துடன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் இணைப்புப்படுத்தி கூறி காட்டுகிறான். முஷ்ரிக்கீன்களை பற்றி கூறக்கூடிய அந்த வரிசையில் அல்லாஹு தாலா கூறுகிறான், இணை வைப்பு செய்யக்கூடிய இறை நிராகரிப்பாளர்கள், இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்கள், ஃபஇன் தாபு வ அகாமுஸ் ஸலா, அவர்கள் மனம் திருந்தி இணை வைப்பிலிருந்து விலகி அல்லாஹ்விடத்திலே பாமன்னிப்பு தேடி தொழுகை நிலைநாட்டுவார்களேயானால், வ ஆத்து ஸக்கா, அவர்கள் ஜக்காத்தை கொடுப்பார்களேயானால், ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவர்கள் இந்த மார்க்கத்திலே உங்களுக்கு சகோதரர்களாக இருக்கிறார்கள் என்று ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மக்கள், ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை அல்லாஹு தஆலா தொடர்புபடுத்தி கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத்து கொடுப்பது இருக்கிறதே, இது தொழுகைக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கடமையாக இருக்கிறது. குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹு தாலா தொழுகை நிலைநிறுத்துமாறு கூறக்கூடிய பல இடங்களில் அதனுடன் சேர்ந்து ஜக்காத்தை நிறைவேற்றுமாறு, ஜக்காத்தை கொடுக்குமாறு கட்டளையிடுகிறான். எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது சில மக்கள் நாங்கள் ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம் என்று மறுக்கக்கூடியவர்களாக தங்களுடைய மறுப்பை வெளிப்படுத்தினார்கள். அந்த சமயத்தில் ஆட்சியாளராக இருந்த அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லா உகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வஸ்ஸகா, தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் மத்தியில் யார் பிரிவை ஏற்படுத்துவாரோ, நாங்கள் தொழுவோம் ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம் என்று யார் பிரிவை ஏற்படுத்துவார்களோ அவர்களுடன் நான் நான் யுத்தம் செய்வேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஃபஇன்ன ஸக்கா, ஜக்காத்து கொடுப்பது பொருளாதாரத்தின் மீது உண்டான கடமையாகும் என்று அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அடியான், நல்ல மூமினான் அடியான், முஸ்லிமான அடியான் ஜக்காத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை அறிந்து கொள்வாரேயானால், ஜக்காத்தில் இருக்கக்கூடிய அந்த தூய்மை நிலையை அறிந்து கொள்வாரேயானால், ஜக்காத்து கொடுப்பதால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறது என்பதை அறியக்கூடியவராக இருப்பாரேயானால், ஜக்காத்து கொடுப்பதன் மூலமாக அல்லாஹு தஆலா அபிவிருத்தி செய்கிறான், அதற்கு கூலி கொடுக்கின்றான், அதற்கு பகரமான நல்ல பலன்களை கொடுக்கிறான் என்பதை ஒரு அடியான் அறியக்கூடியவராக இருப்பாரேயானால், விரைந்து விரைவாக அவர் மீது இருக்கக்கூடிய ஜக்காத்தை நல்ல மனதுடன் அல்லாஹ்விடத்திலே கூலி எதிர்பார்த்த நிலையில் விரைவாக நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். அல்லாஹு தாலா திருமறையில் கூறுகிறான், ஹுத் மின் அம்வாலிஹிம், அவர்களுடைய செல்வந்தர்கள் அவர்களுடைய செல்வத்திலிருந்து பொருளாதாரத்திலிருந்து நபியே ஜக்காத்தை எடுப்பீராக. அந்த ஜக்காத்தானது சதகத்தன் துதஹீருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, அதன் மூலமாக நபியே அவர்களை தூய்மைப்படுத்துவீராக, அவர்களை பரிசுத்தப்படுத்துவீராக என்று அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அல்லது ஜக்காத்தை எடுப்பீராக, அந்த ஜக்காத்தானது அவர்களை தூய்மைப்படுத்தும், அவர்களை சுத்தப்படுத்தும் என்று அல்லாஹு தாலா ஜக்காத்து கொடுப்பது மக்களை சுத்தப்படுத்தும், அவர்களுடைய பொருளாதாரத்தை சுத்தப்படுத்தும் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அடியான் தன்னுடைய ரப்பை நேசிக்கிறான் என்பதற்கு இருக்கக்கூடிய அடையாளங்களில் மிக முக்கியமான அடையாளமாக ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அடையாளம் இருக்கிறது. அதுவே அல்லாஹ் அந்த அடியான் நேசிக்கிறான் என்பதற்கு போதுமான அடையாளமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதன் தனக்கு விருப்பமான பொருளாதாரத்தை அவன் ஏழைகளுக்கு கொடுப்பது கிடையாது. தனக்கு விருப்பமான பொருளாதாரத்தை அவன் விடுவது கிடையாது. எதற்காக தெரியுமா? அல்லாஹினுடைய பொருத்தத்திற்காகவே தவிர, அல்லாஹுடைய அதை விட சிறந்த நேசத்துக்குரிய அல்லாஹுடைய பொருத்தம் எனக்கு வேண்டும், சொர்க்கம் எனக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் உண்மையான முஃமின் தன்னுடைய செல்வத்தை தான தர்மம் செய்கிறான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறையில் ஜகாத்து கொடுக்கக்கூடிய தான தர்மம் செய்யக்கூடிய அந்த அடியார்களை நல்லோர்களின் பண்பாக சொல்லி காட்டுகிறான். நல்லோர்களிடத்தில் காணப்படும் பண்பை குடி பண்பு கொண்ட நல்ல அடியார்களாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் கூறுகிறான், நல்லோர்கள் அவர்களுடைய பண்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது உண்டான பிரியத்தினால் அன்பினால் அவர்களுடைய செல்வத்தை அவர்கள் கொடுப்பார்கள். ஏழைகளுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுப்பார்கள்? தவில் குர்பா, உறவினர்களுக்கு கொடுப்பார்கள். அனாதைகளுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து அல்லாஹின் மீது உண்டான அன்புடன் நேசத்தின் காரணமாக உறவினர்களுக்கு கொடுப்பார்கள். எத்தாம அனாதைகளுக்கு கொடுப்பார்கள். வல் மசாக்கின், ஏழைகளுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். வழிபோக்கர்களுக்கு கொடுப்பார்கள். வஸ்ஸாயிலீன், யாசகம் கேட்டு வரக்கூடிய யாசகர்களுக்கு கொடுப்பார்கள். வஃபிர் ரிகாப், அடிமைகளுக்கு கொடுப்பார்கள் என்று நல்லோர்களின் பண்பாக கொடுக்கும் இந்த குணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விருப்பமான பொருளை தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக நல்லோர்கள் இருப்பார்கள் என்பதை அடுத்த ஒரு வசனத்தில் சூரா லன் தனால் என்ற ஜுசுவில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுக்கு விருப்பமான பொருளாதாரத்தை செலவு செய்யும் வரை நீங்கள் நன்மையை ஒருபோதும் அடைய மாட்டீர்கள். வமா துன்ஃபிகு மின் ஷையின், எதை நீங்கள் செலவு செலவு செய்கிறீர்களோ, தான தர்மமாக கொடுக்கிறீர்களோ, ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், நிச்சயமாக அதை அல்லாஹ் அறிந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜகாத்து கொடுக்கக்கூடிய அந்த நல்ல மனிதரிடத்திலே பத்து நல்ல பண்புகள் வெளிப்படுகிறது. முதலாவது, ஜகாத்து கொடுக்கக்கூடியவர் அவருடைய உள்ளத்தில் இறையச்சம் ஏற்படுகிறது. இரண்டாவது, அவருடைய உள்ளம் தூய்மை அடைகிறது, கொடுக்கும் உள்ளம் கொண்டவராக அவர் இருக்கிறார். மூன்றாவது, தன்னுடைய தன்னுடைய ரப்புக்கு கட்டுப்படக்கூடியவராக இருக்கிறார். நான்காவது, தன்னுடைய இறை தூதரை, அல்லாஹ் அனுப்பி வைத்த இறை தூதரை பின்பற்றக்கூடியவராக இருக்கிறார். ஐந்தாவது, இஸ்லாத்தினுடைய சட்டங்களை கடமைகளை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார். ஆறாவது, ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த மனிதர் சமூகத்தினுடைய மேம்பாட்டு நலவுக்காக அவர் பாடுபடக்கூடியவராக, உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவர் மூலமாக சமூகத்தினுடைய கட்டமைப்பு வலுப்பெறுகிறது.
சமூகத்தின் முன்னேற்றம் ஏற்படுகிறது, சமூக கட்டமைப்பிலே நல்ல முன்னேற்றம் காணப்படுகிறது. ஏழாவது, அவர் முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். எட்டாவது, கஷ்டப்படக்கூடியவர்களின் கஷ்டத்தை அகற்றுவதற்காக முயற்சி செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஒன்பதாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏழைகள் தேவை உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். பத்தாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக சிறந்த மனிதராக அவர் ஆகுகிறார். எவ்வளவு சிறந்த நற்செயலை செய்யக்கூடியவராக அவர் ஆகிவிடுகிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொடுக்கும் கரத்தின் மூலமாக தேவை உள்ளவர்கள் அந்த தேவையை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது அவருடைய மனங்கள் எல்லாம் சந்தோஷத்தை அடைகிறது. அவர்கள் நல்ல நிலையை பெறும்போது இந்த மனிதர் அதன் மூலமாக எவ்வளவு நல்ல நன்மை நல்ல நிலையை பெறக்கூடியவராக ஆகிவிடுகிறார் என்பதை பாருங்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. எனவேதான் இவ்வாறு சொல்லப்படுகிறது, மக்களில் மிக சிறந்தவர் யார் என்று சொன்னால் மக்களை சிறந்த நிலையில் வைக்கக்கூடியவர்கள். மக்களில் மிக சிறந்தவர், மிக நல்ல மனிதர் யார் என்று சொன்னால் மக்களை சிறந்த நிலையில் வைக்கக்கூடியவர் தான் மிக சிறந்தவர், மிக நல்ல மனிதர் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடியவர்கள், வ அகாமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்கள், வ ஆத்து ஸக்கா, ஸகாத்தை கொடுக்கக்கூடியவர்கள், லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கான கூலி அவர்களுடைய ரப்பிடத்திலே இறைவனிடத்திலே இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கு அப்படியே மாற்றமாக ஜகாத்து கொடுக்காதவன், தான தர்மம் செய்யாதவன் இருக்கின்றானே கஞ்சன், அவனால் அவனால் பல தீய குணங்கள் ஏற்படுகிறது. அதில் முதலாவது, அவன் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இரண்டாவது, தன் நபிக்கு மாற்றமாக, தன் நபி காட்டி கொடுத்த வழிகாட்டுதலுக்கு மாற்றமாக செயல்படக்கூடியவனாக இருக்கின்றான். மூன்றாவது, அவன் மக்களுக்கு கொடுக்காமல் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த செல்வம் அவனை கரிக்கக்கூடியதாக, அந்த செல்வத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான்காவது, கஞ்சன், செலவு செய்யாதவன், ஜக்காத்து கொடுக்காதவன் மக்களின் அன்பை இழக்கின்றான். ஐந்தாவது, இஸ்லாத்தின் கடமையாக இருக்கக்கூடிய, இஸ்லாத்தின் தூணாக இருக்கக்கூடிய ஜக்காத் என்ற தூணை விடக்கூடியவனாக இருக்கின்றான். ஆறாவது, அவன் எச்சரிக்கை செய்யப்பட்ட பாவமான காரியங்களை செய்யக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். எனவேதான் அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தா, தங்கத்தையும் வெள்ளிகளையும் சேர்த்து வைக்கக்கூடியவர்கள், வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே தான தர்மம் செய்யாமல் தங்கங்களை தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து வைக்கக்கூடியவர்கள், ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம், நபியே அப்படியான கஞ்சர்களுக்கு வேதனை தரக்கூடிய தண்டனை உண்டு என்று நற்செய்தி கூறுவீராக. யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம், அவர்கள் சேர்த்து வைத்த அந்த தங்கங்கள் எல்லாம் நரக நெருப்பிலே சூடு காட்டப்படும். பிறகு ஃபத்துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும், அந்த சூடு காட்டப்பட்ட தங்கங்கள் வெள்ளிகளை வைத்து அவர்களுடைய நெற்றிகளில் நெற்றிகளிலும் அவருடைய விழா புறங்களிலும் அவர்களுடைய முதுகு புறங்களிலும் அதை கொண்டு சூடு காட்டு சூடிடப்படும். அப்போது சொல்லப்படும், ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், இவைகள் தான் உங்களுக்காக சேர்த்து வைத்த கஞ்சத்தனம் செய்து தான தர்மங்கள் செய்யாமல் சேர்த்து வைத்த செல்வங்கள் என்று சொல்லப்படும். ஃபதூகுமா குன்தும் தக்னிசூன், எதை நீங்கள் கஞ்சத்தனம் செய்து தான தர்மம் செய்யாமல் ஜக்காத்து கொடுக்காமல் சேர்த்து வைத்தீர்களோ அந்த செல்வத்தை நீங்கள் சுவையுங்கள் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை தான தர்மம் செய்யாமல் அதற்கான ஜக்காத்தை கொடுக்காமல் இருக்கக்கூடியவன் அவனுடைய செல்வமானது நாளை மறுமை நாளில் வழுக்கத்தலை கொண்ட பாம்பாக உருவம் கொடுக்கப்படும். அதிக விஷத்தன்மை கொண்ட பாம்பாக அந்த பொருள்களுக்கு உருவம் கொடுக்கப்படும். பிறகு அந்த பாம்பானது நாளை மறுமை நாளில் அந்த பாம்பினுடைய நெற்றியில் ரெண்டு கரும் புள்ளிகள் இருக்கும். அந்த பாம்பானது மறுமை நாளில் அவனுடைய கழுத்திலே அது மாலையாக அது என்ன செய்யும், சுருட்டப்படும். பிறகு அந்த பாம்பு அவனுடைய இரண்டு தாடைகளை பிடித்து கொண்டு சொல்லும், அனமாலுக்க, நான் தான் உன்னுடைய செல்வம், நீ உலகத்திலே சேர்த்து வைத்தாயே, கஞ்சத்தனம் செய்தாயே, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யாமல் இருந்தாயே, அப்படி சேர்த்து வைத்த உன்னுடைய செல்வம் நான் தான், அன கன்சுக்க, நீ சேர்த்து வைத்த செல்வம் நான் தான் என்று அந்த பாம்பு சொல்லும். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினார்கள், வலா யஹ்ஸபன்ன அல்லதீன யப்கலூன பிமா பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் தஆலா தன்னுடைய கிருபையிலிருந்து அவர்களுக்கு கொடுத்த செல்வத்தை செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் என்ன வேண்டாம், ஹுவ கைரன் லஹும், கஞ்சத்தனம் செய்து சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் தங்களுக்கு நன்மையாக அமையும் என்று என்ன வேண்டாம், மாறாக பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு கேடாகும், தீங்காகும். சயுதவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, மறுமை நாளில் அவர்கள் சேர்த்து வைத்த கஞ்சத்தனம் செய்த தான தர்மம் செய்யாமல் சேர்த்து வைத்த அந்த செல்வமானது அவர்களுடைய கழுத்துகளில் மாலையாக அணிவிக்கப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத் என்பது எண்பத்தஞ்சு கிராம் தங்கம் யாரிடத்துல இருக்குமோ அவருக்கு அந்த தங்கத்திற்கான ஜக்காத் கொடுப்பது கடமையாகும். அதே போல் வெள்ளியாக இருந்தால் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கிராம் யாரிடத்திலே வெள்ளி இருக்குமோ அவர் அந்த வெள்ளிக்கான ஜக்காத்தை கொடுப்பது கடமையாகும். அதே போல் இதற்கு நிகராக இருக்கக்கூடிய ரொக்க பணம் சேவிங்ஸ்ல பேங்க்ல இருக்குமேயானால் அதற்கான ஜக்காத்தை கொடுப்பது அவர் மீது கடமையாகும். ஜக்காத் என்பது ஹிஜ்ரியுடைய ஆண்டிலே ஒரு ஆண்டு முழுமையாக அந்த நிசாபுடைய நிலையிலேயே ஒரு ஆண்டு வருகின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் அந்த பொருளாதாரத்திற்கான ஜக்காத்து கொடுப்பதற்கான நிசாப் அந்த அளவை எட்டி அந்த பொருளாதாரத்துக்கு ஜக்காத்தை நிறைவேற்றுவது செல்வந்தர்கள் மீது கடமையாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் அவர்களுடைய வியாபார பொருட்களில் இந்த ஜக்காத்துடைய நிசாப், அதாவது ஜக்காத் கொடுப்பதற்கான அளவை எட்டிவிடுமையானால் அந்த பொருளா அந்த வியாபார பொருள்களை கணக்கிட்டு அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்றுவது கடமையாக இருக்கிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, எப்போது ஜக்காத் கடமையாகிவிட்டதோ உடனே அதை விரைவாக தாமதப்படுத்த தாமதப்படுத்தாமல் கொடுப்பது செல்வந்தர்கள் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜக்காத்துடைய அந்த பணத்தை அல்லாஹ் கூறக்கூடிய முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய எட்டு வகையினர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதல்லாத மற்றவர்களுக்கு கொடுப்பது கூடாது. அல்லாஹு தாலா அந்த எட்டு வகையினர்களை வகைப்படுத்துகிறார். இன்னம சதகாத், ஜக்காத் பணத்தை பெற தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் லில் ஃபுகரா, முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய ஏழைகள். இரண்டாவது வல் மசாக்கின், வறியவர்கள். மூன்றாவது வல் ஆமிலீன அலைஹா, ஜக்காத்துடைய பணங்களை வசூல் செய்வதற்காக வேலையில் நியமிக்கப்பட்ட வேலையாட்கள். நான்காவது வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், இஸ்லாத்தை புதிதாக ஏற்றவர்கள் அல்லது இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள். ஐந்தாவது வஃபிர் ரிகாப், அடிமைகள். ஆறாவது வல் கார்மின், கடன் பட்டவர்கள். ஏழாவது வஃபி சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே ஜக்காத்தை கொடுப்பது. எட்டாவது வபினி சபீல், வழிபோக்கர் என்று அல்லாஹு தாலா ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும், யார் பிற தகுதியானவர்கள் என்ற வகையினர்களை இந்த வசனத்தில் பட்டியலிடுகிறான். ஃபரீதத்தன் மின் அல்லாஹ், இது அல்லாஹ்விடமிருந்து உண்டான கட்டாய கடமையாக இருக்கிறது. வல்லாஹு அலீம் ஹக்கீம், வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹு தாலா மிக அறிந்தவனாக ஞானமிக்கவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜக்காத்துடைய கடமையை, ஜக்காத்துடைய அந்த செல்வத்தை உறவினர்களுக்கு, அதாவது யாருக்கு நாம் செலவு செய்வது கட்டாயமோ அப்படியான உறவினர்களுக்கு கொடுக்க கூடாது. நாம் செலவு செய்வது கட்டாயமான உறவினர்கள் யார் யார்? பெற்றோர்களைப் போல. பெற்றோர்களுக்கு ஜக்காத் பணத்தை கொடுக்க முடியாது. அதே போல கணவருக்கு, அது மனைவிக்கு கொடுக்க முடியாது. அதே போல பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது ஜக்காத் பணத்தை. ஆனா இதை வந்து பெற்றோர்கள் வந்து என்னவாக இருக்கிறாங்க, அவங்க ஏழையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு சில கடன் இருக்கு, தேவையா இருக்குன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாம், அந்த கடனை அடைக்கும், அந்த கடன் கடனை நிறைவேற்றுவதற்காக அந்த ஜக்காத் பணத்தை பிள்ளை என்ன செய்யலாம், தன்னுடைய ஜக்காத் பணத்தை கொடுக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் எந்த இதுவுமே இல்லாம நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதாரம் இவருக்கு இருக்குது, கடமை இருக்குது. அப்ப அந்த ஜக்காத்த கடனை என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்களுடைய செலவினத்துக்கு செலவினத்துக்கு இவர் கொடுக்க வேண்டிய கட்டாய அந்த செலவின காசாக ஜக்காத்தை பயன்படுத்தக்கூடாது. அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல ஜக்காத்துடைய பணத்தை செல்வந்தர்களுக்கு கொடுக்க கூடாது. அதே போல ஜக்காத்துடைய பணத்தை தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய வேலையாளுக்கு சம்பளமாக என்ன செய்யறது, கொடுப்பது கூடாது. ஆனா வேலையாள் அவர் வந்து ஏழையா இருக்கிறாரு, முஸ்லிமா இருக்கிறார், அவருடைய கடனை கழிப்பதற்கு அவருடைய அவர் ஏழையா இருக்கின்ற காரணத்தினால் சம்பளமாக இல்லாமல் ஜக்காத்துடைய பணமாக சம்பளமாக இல்லாமல் கொடுக்கலாம். சம்பளமாக கொடுப்பது கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத் இருக்கிறது, அது மன நிறைவுடன் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. ஒரு மோமின் சந்தோஷத்துடன் அஹ், ரொம்ப அல்லாஹ் மீது உண்டான அன்புடன் அந்த ஜக்காத் இந்த கடமை நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். இந்த மார்க்கத்தினுடைய கடமைகளை நல்ல மனதுடன் நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். எனவே அல்லாஹு தாலா இதன் மூலமாக இப்படியாக செயல்படக்கூடிய மோமின்களை கண்ணியப்படுத்துவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு அனைத்து புகழும். அல்லாஹு தாலா அந்த இஸ்லாத்தை கொண்டு நம்மை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். எனவே அல்லாஹின் நல்லடியார்களே, கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட்டு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வத்தை தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மக்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கருமிகளாக இருந்து அல்லாஹுடைய பரக்கத்தை இழக்கக்கூடியவர்களாக, மறுமையில் அல்லாஹுடைய தண்டனையை பெறக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நல்லவர்களில் அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.